விருத்தாசலம் அருள்மிகு விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுறை பழமலைநாதர் ஆலய மாசி மக திருவிழாவின் ஆறாம் நாள் விழா கோவிலை கட்டிய விபத்து சித்து முனிவருக்கு இறைவன் காட்சி தரும் ஐதீக திருவிழா. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் கோவிலில் மாசிமக பெருவிழா கடந்த 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையடுத்து தினசரி சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜையும் இரவில் சாமி வீதி உலாவும் நடைபெற்று வந்தது. இதனையடுத்து விருத்தகிரீஸ்வரர் கோவிலை கட்டிய விபசித்து முனிவருக்கு விருத்தகிரீஸ்வரர் காட்சி தரும் ஆறாம் நாள் ஐதீக திருவிழா இன்று நடைபெற்றது. இதையொட்டி விநாயகர், வள்ளி தெய்வானை உடனுறை சுப்பிரமணியர், விருத்தாம்பிகை உடனுறை விருத்தகிரீஸ்வரர், பாலாம்பிகை, சண்டிகேஸ்வரர் நூற்றுக்கால் மண்டபத்தில் எழுந்தருள விபசித்து முனிவர் உற்சவ மண்டபத்தில் எழுந்தருளினார். பின்னர் பஞ்சமூர்த்திகளுக்கும் விபசித்து முனிவருக்கும் சிறப்பு அபிஷேகம் நடத்தி தீபாராதனைகள் காட்டப்பட்டு விருத்தாம்பிகை உடனுறை விருத்தகிரீஸ்வரர் உற்சவ மண்டபத்தில் அமர்ந்திருந்த விபசித்து முனிவருக்கு காட்சி அளித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.